ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம பார்க்குற பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மேல அமைஞ்சிருக்க நல்ல அழகான பூமி தாங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள போய் இந்த பூமி எந்த அளவில் அமைஞ்சிருக்கு, இதுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. சோழன் ரியல் எஸ்டேட்டுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை புதுசா பார்க்கறதா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இந்த பூமி எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூருக்கு அருகில தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டா திண்டுக்கல்ல இருந்து திருச்சி போகக்கூட நேஷனல் ஹைவேல இருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 10 ஏக்கருங்க. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது 5 ஏக்கராவும் பிரிச்சு கொடுக்குறாங்க. 10 ஏக்கரா எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த இடத்தோட மொத்தம் 4 கிணறு இருக்குங்க, 2 போர் இருக்கு. எல்லாம் இலவச மின்சாரமாக தான் இயங்கிட்டு இருக்கு. இதோட ஸ்பெஷல் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் மட்டுமே 450 அடிக்கு இருக்குங்க. இந்த ஏரியாவில் தண்ணி அப்படின்னு பார்த்தோம்னா தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. தண்ணி நல்ல தண்ணியாகவே கிடைக்குதுங்க. இந்த இடத்தோட மண்ணு தரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா கரிசல் மண் செம்மண் கலந்த மண்ணாக தாங்க இருக்கு. ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா கரிசல் மண்ணாகவும் இருக்கு, ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா செம்மண்ணும் இருக்கு. ஸோ மண்ணுக்கும் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. பகுதியில் மொத்தம் 4 கிணறு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த 4 கிணறுமே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதே போல் போர்லையும் தண்ணி நல்ல தண்ணி கிடைக்குதுங்க. ஸோ தண்ணிக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதே போல் இந்த இடத்துக்கு ஓனர் கேட்குற அமௌண்ட் எவ்வளோ கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 28 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. வாங்க டைரக்டாக ஓனர் டோக்கன் சிட்டிங் பேசிக்கலாம். ரேட் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் உங்கள் பட்ஜெட் எவ்வளோன்னு சொன்னா பட்ஜெட்டு கேட்டதாக நாங்கள் இடங்களும் ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். உள் மாவட்டங்களாக இருக்கட்டும், வெளி மாவட்டங்களாக இருக்கட்டும், இடங்கள் நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. தங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி நண்பர்களே.